Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5வது வசனம், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார், அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருப்பார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருப்பார். எந்த சூழ்நிலை ஆனாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளாய் இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவை கொடுக்கிறவர் சேனைகளின் கர்த்தராக இருக்கிறார். இன்னைக்கு உலகத்துல ஆதரவு என்பது பணத்தின் அடிப்படையிலே போகிறது, புகழின் அடிப்படையிலே இருக்கிறது, ஆள் பலத்திலே இருக்கிறது. ஆனால் நம்முடைய கர்த்தரோ நமக்கு அவர் ஆதரவை கொடுக்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட ஆதரவு? பறந்து காக்கிற பட்சிகளை போல கர்த்தர் எருசலேமின் மேல், எருசலேம் அவர் விரும்புகிற இடம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் அவர் விரும்புகிறபடி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது உங்களுக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் அவர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. எனக்கு ஆதரவே இல்லை, நான் நம்பினவங்க கூட என்னை கைவிட்டுட்டாங்களே, நான் சோர்ந்து போய் இருக்கிறேனே, எனக்கு யாருங்க ஆதரவு கொடுக்க முடியும்? இந்த நாள்ல விசுவாசத்தோடு சொல்றேன், அவரை தேடுகிறவர்களுக்கு, உண்மையாய் அவரை நம்பி அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு கர்த்தர் ஆதரவை தந்து அவர்களை காத்து தப்ப பண்ணுகிறார். பாருங்களேன், ஒரு தாவீது கோலியாத்தை முறியடிக்கும் பொழுது அவனுக்கு உதவி செய்ய ஒருத்தர் இல்லை. பாருங்களேன், கர்த்தர் அவனுக்கு ஆதரவை கொடுத்து அவன் சொல்லுகிறான், நான் வந்திருப்பது சேனைகளின் கர்த்தராகிய தேவனுடைய நாமத்துல வந்திருக்கிறேன். கர்த்தர் அவனை காத்து தப்ப பண்ணி அவனுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பறந்து காக்கிற பட்சிகளை போல கர்த்தர் வந்து உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, நீங்க எந்த காரியத்துல சோர்ந்து போயிருக்கீங்களோ உங்களுக்கு ஆதரவாய் இருந்து உங்களை தப்ப பண்ணி உங்களை நடத்தவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படியே நீர் ஆதரவாயிருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.